வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷனில் காலையில் 7:15 மணிக்கு வந்து நம்ம இறங்கிட்டோங்க. தாளக்குப்பா ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எண்டு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய நாய்களையும் இங்கே நம்ம பார்க்க முடியுது. இப்போது இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஹொன்னவார் நோக்கி செல்லக்கூடிய பேருந்து. இந்த பேருந்தில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஜோக் ஃபால்ஸுக்கு வந்து சேர போகிறோங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த ஏரியாவை பொறுத்தளவு நிறைய கிராமங்கள் அப்படிங்கிறது நிறைந்த பகுதியாக இருக்கிறது. ஜோக் ஃபால்ஸுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ரோடை கிராஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. முன்னாடி வந்து நின்னாலே உங்களுக்கான பேருந்துகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். இப்போது நான் வந்து நிற்கும் போது முன்னாடி ஒரு பேருந்து அப்படிங்கிறது போச்சு, குந்தாபுரா நோக்கி செல்லக்கூடிய பேருந்து. அந்த பேருந்தில் நம்ம பயணிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த குந்தாபுரா போகக்கூடிய பேருந்து அப்படிங்கிறது சாகரா போய் அங்கேருந்து குந்தாபுரா வரைக்கும் போயிடும். ஆனால் இப்போ நம்ம போகக்கூடிய குன்னவார் நோக்கி செல்லக்கூடிய இந்த பேருந்தானது இந்த கிராமங்களை கடந்து ஜோக் ஃபால்ஸுக்கு நிச்சயமாக போகக்கூடிய ஒரு பேருந்தாக இருக்கிறது. இந்த பேருந்து வசதி அப்படிங்கிறது அடிக்கடி இருக்கக்கூடியதையும் நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது கர்நாடகாவிலே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சியை போய் பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு இயற்கையானது ஒத்துழைப்பு செய்ய வேணும். கிட்டத்தட்ட அந்த மிஸ்ட் ஃபார்ம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஆரம்ப பகுதியிலிருந்து நம்ம ஏறி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜோக் நீர்வீழ்ச்சியினுடைய அந்த என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்துடலாம். ஆனால் அந்த ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது 4 பகுதிகளை கொண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. 4 அருவிகளுமே அங்கிருந்து கொட்டக்கூடிய ஒரு நிலை தான். ஆனால் எப்போ வந்தாலுமே அதிகப்படியான வெள்ளத்தை நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏன்னா அந்த சாகரா அப்படிங்கிற அந்த ஏரியாவில் இருந்து இயக்கக்கூடிய பேருந்துகள் அப்படிங்கிறது அடிக்கடி இங்கே வருது. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே போய் ஜோக் நீர்வீழ்ச்சியை நம்மால் பார்க்க முடியும். இப்போது இங்கே ரெனோவேஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இந்த வழியாக என்ட்ரி ஆக முடியாது, பக்கத்து வழியாகத்தான் என்ட்ரி ஆக முடியும். நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே கண் கோடி வேண்டும், அந்த அளவுக்கு அற்புதமான காட்சிகள். 20 ரூபா டிக்கெட்டும் நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போது சைடில் இருக்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ் வழியாக ஜோக் நீர்வீழ்ச்சிக்கு நம்முடைய பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த வழியாகத்தான் இப்போ என்ட்ரன்ஸு எக்ஸிட்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த அற்புதமான நீர்வீழ்ச்சி. அங்கே போய் நம்ம குளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக குளிக்க முடியாதுங்க. நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும் குளிக்க முடியாது அப்படிங்கிறத சூழ்நிலை. அங்கே பாருங்கள், இப்போ நம்ம மலை மேலே நின்றுட்டுருக்கோம். ஆனால் அந்த அருவியானது கீழே நோக்கி விழுந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி நம்ம இங்கே குளிக்க முடியும்? ஜோக் நீர்வீழ்ச்சியை பற்றி முழு தகவல்களும் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் போகலையா அப்படின்னு கேட்குறீங்களா?
என்ன பண்ண, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகளை பார்த்த உடனே நமக்கு எமோஷன் அப்படிங்கிறது பொங்கிடுது. ஸோ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ சைடில் இருந்து இந்த அருவியை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அங்கே தூரத்தில் பார்த்தாலும் அங்கேயும் ஒரு நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது சைடில் ஓடிட்டுருக்கு. 4 அருவிகள் இங்கே கொட்டிகிட்ருக்கு. சவர் மாதிரி தான் கொட்டிகிட்ருக்கு. ஆனால் ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே கவர் ஆக வேண்டியது. ஆனால் அந்த சாராவதி ரிவரில் இருந்து அணையிலிருந்து டைரெக்டாக நீரை அப்படி அந்த சைடு எடுத்துடுறதுனால போக வர நீர் மட்டும்தான் மிச்சமாக இங்கே வந்து சேர்ந்துட்டுருக்கு. மழை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜோக் நீர்வீழ்ச்சியினுடைய அழகை நம்மால் பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா மிஸ்ட் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகிடும். இப்போது நமக்கு போதுமான அவகாசம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி அனுகிரகம், கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால நிச்சயமாக இதை நம்மால் பார்க்க முடியுது. கொஞ்சம் கீழே இறங்கி போனோம் அப்படின்னா இந்த அருவியினுடைய அழகை நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த ஜோக் நீர்வீழ்ச்சிக்குன்னு மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த ஓரத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா, அது வந்து ராஜா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா அருவி பக்கத்தில் இருக்கிறது ராணி அருவி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ராக்கெட், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரோகர் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 அருவிகளும் கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சாராவதி நதியில் இருந்து வரக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இது நீர்வீழ்ச்சி கிடையாது, நீருக்கான எழுச்சி அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்க பார்க்க கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கண் கோடிகளையும் வைத்து நிச்சயமாக இந்த அருவியை நம்மால் நிச்சயமாக பார்க்க முடியும். அருவியை பார்க்கறது அப்படிங்கிறது என்றைக்குமே நமக்கு ரொம்பவும் ஆனந்தமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்க முடியாத நீர்வீழ்ச்சி. இதுக்கு ஒரு தனி சிறப்பும் உண்டு. இந்தியாவிலேயே இரண்டாவது நீளமான அருவி அப்படின்னு சொல்லுவாங்க. 283 மீட்டர் உயரத்தில் இருந்து இந்த அருவியானது செங்குத்தாக கீழே விழுகுதுங்க. எங்கேயுமே டைவர்ஷன் அப்படிங்கிறதோ அல்லது வேறு இடத்துல விழுந்து கீழே போகிறதோ அப்படிங்கிறது கிடையாது. மேலே ஆரம்பித்தா 280 மீட்டர் அப்படிங்கிறது டைரெக்டாக கீழே போய் விழுகக்கூடியது. நீங்கள் தூரத்தில் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க இல்லையா, அங்கேயும் போய் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அங்கே போய் பார்க்குறதுக்கு ஆட்டோக்காரங்க கிட்ட நம்ம பேரம் பேச வேண்டியது இருக்கும். அவங்க நம்ம வந்து இறங்கினோன்னே கேட்குறாங்க, நீங்கள் சைட் சீன் பிளேஸை பார்க்க முடியுமா, இங்கே வந்து ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் தூரத்தில் இருந்து மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இதுவே நீங்கள் எங்கள் கூட வந்தீங்க அப்படின்னா நாங்கள் அருவி பக்கத்துலேயே கொண்டு போய் காமிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நம்ம போய் பார்க்கல. ஆனால் தூரத்திலிருந்து அருவியை ரசிக்கக்கூடிய அந்த சுகமும் ரொம்பவும் இனிமையாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சிமோகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சிக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
நிறைய தமிழ் திரைப்படங்கள் இங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது கர்நாடகாவின் மிகவும் முதன்மையான நீர்வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. மிகவும் முதன்மையான சுற்றுலா தலமாகவும் பார்க்கப்படுகிறது. சிமோகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சிக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்துடணும் அப்படின்னு நானும் நினச்சேன், வந்தாச்சுங்க. இங்கிருந்து போகிறதுக்கு நமக்கு மனசே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னா அங்கங்கே அடைச்சி வச்சுருக்காங்க. மழைப்பொழிவு அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை பொழியக்கூடிய நேரங்களில் இங்கே மிஸ்ட் அப்படிங்கிறதும் ஃபார்ம் ஆயிருங்க. 2-3 நாட்களாக தொடர்ச்சியான பயணம் அப்படிங்கிறதுனால நமக்குமே அந்த சீதோசன நிலை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இருமல், தும்மல் இந்த மாதிரியான சில விஷயங்கள் அப்படிங்கிறதும் நமக்கு இருக்குது. ஆனால் அழகை பார்க்கும்போது இதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு இருக்காது. நிறைய திரைப்படங்களுக்கு வாழ்க்கையாகவும் வாய்ப்பாடாகவும் இருந்த ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சிக்கு வந்தோம் அப்படிங்கிற பெருமை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இந்த நீர்வீழ்ச்சிக்கு 20 ரூபாய் என்ட்ரன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பெரிய விஷயந்தான். 20 ரூபா அப்படிங்கிறது அதிகம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. இந்த காட்சியை நம்ம எங்கெங்கே பார்க்க போகிறோம்? நிறைய நீர்வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த நீர்வீழ்ச்சிகளை எல்லாமே வீழ்ச்சிகள் என்று இல்லாமல் எழுச்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அது நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அங்கே நீங்கள் பாருங்கள், அந்த 3 நீர்வீழ்ச்சிகளுமே மேலேருந்து கீழே விழுகுது.
என்னோடய ஆசை ஜோக் ஃபால்ஸுக்கு ஒரு தடவையாவது வந்துடணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் பிளான் பண்ணி இப்போ தாங்க நடந்திருக்கு. பின்னாடி பார்த்தீங்கல்ல, அந்த வியூ எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி ராணி நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது சைடில் இருந்து வர மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ரொம்பவும் அற்புதமான அழகான இந்த காட்சியை பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிமோகா மாவட்டம் தன்னகத்தே நிறைய சுற்றுலா தலங்களை கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமானது இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி. இப்போது இந்தியாவில் 10 நீர்வீழ்ச்சிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 10ல் 1 இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இங்கே நிறைய ரெனோவேஷன் ஒர்க்கு அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு வருஷமோ அல்லது 6 மாதமோ நிச்சயமாக ஆகும் இங்கே இருக்கக்கூடிய இடங்களை பார்ப்பதற்கு. இன்னும் நிறைய இடங்கள் இங்கே புதைந்து கிடக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதை விட்டு போகிறதுக்கு நமக்கு மனசே இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க. எப்படிங்க இதை விட்டு போக முடியும்? பார்க்க பார்க்க அழகாக அற்புதமாக எத்தனை பேர் வந்து செல்ஃபி எடுக்கிறதா இருக்கட்டும், ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நீர்வீழ்ச்சியாக இது இருக்குது. நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, இந்தியாவிலேயே உயரமான நீர்வீழ்ச்சி எது அப்படின்ட்டு. அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி. முதலாவதாக அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது. அதை பற்றி நமக்கு தேவையில்லை. நமக்கு ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தோம் அப்படிங்கிற திருப்தி அப்படிங்கிறது நமக்கு என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பணும். அடுத்து முக்கியமான இடத்துக்கு போவோம் வாங்க. நன்றி.